ஆஹ் தம்பி லிடியன் வந்தாரு. ஆஹ் லிடியனோட அப்பா சதீஷ் வந்திருக்கிறாங்க. அவங்க வந்து இப்போ நம்மளோட ஆஹ் நம்ம பெரியோரை பத்தியும் இசையை பத்தியும் the Valiant Ilayaraja symphony number ஒன்னை பற்றியும் பேசுவதற்கு அன்போடு அழைக்கிறேன். ஆஹ் சதீஷ் அண்ணன் வணக்கம். துபாயில இருந்து galaxy கலை இலக்கிய குழுமம் நண்பர்கள் எல்லாம் கூடியிருக்கிறாங்க. உங்களுடைய நம்ம எல்லாம் பேசுவோம் வாங்க.
ரொம்ப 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 சந்தோஷம். முதல்ல எல்லாரும் சொல்ற மாதிரி இந்த இந்த விழாவை நீங்க எடுத்ததுக்கே முதல்ல உங்க எல்லாருக்குமே நன்றி சொல்லணும். அவரை தினம் தினம் விழா எடுக்கலாம் அவருக்கு. நான் ஒரு ஸ்கிரிப்டை ரெடி பண்ணல, என்ன பேசணும்னு கூட தெரியாது, அப்படியே பிளாங்காக தான் இந்த மீட்டிங்க்கு வந்தேன். என்னை முதல்ல கூப்பிட்ட ஃபிர்தோஸ் பாஷா அவருக்கு ரொம்ப நன்றி. தம்பி அலெக்ஸ் என்ன பிங் பண்ணியிருந்தாரு. ஸோ இவங்க ரெண்டு பேரும் எப்பேற்பட்ட ரசிகர்கள்ன்றது எனக்கு தெரியாது. ஏன்னா அதாவது அந்த அந்த பாண்ட் அவங்க பேசுறதும் ராஜா சாரை ரசிக்கிறதும், அவங்க ஒரு music லவ்வர்ஸா மியூசிஷியன்ஸா இல்லாமல் music லவ்வர்ஸா இவ்வளோ தீவிரமான ரசிகர்கள்னும் போது எங்க குடும்பத்துல நான் நாங்க எங்க குடும்பத்துல ஒருத்தங்க மாதிரி தான் அலெக்ஸுமே பாஷாவுமே சரி, எல்லாருமே அந்த அங்க உட்காந்துருக்க எல்லாருமே நம்ம எல்லாம் ஒரு குடும்பம் தான். நமக்கு சூரியன் மாதிரி ராஜா சார் அவரு. அதான் என் பையனே சொல்லிட்டா, எங்களுக்கு சோறு இன்னைக்கு சாப்பிட்றோன்னா அதுக்கு நன்றி வந்து அவருக்கு தான் சொல்லணும். நான் நான் சொல் என்ன சொல்லணும்னு கூட எனக்கு ஸ்கிரிப்டே இல்லை. என் பையன் என்ன பேச போறான்னு எனக்கு ரொம்ப ஒரு மாதிரி பதட்டமா இருந்தது, எப்படி பேசுவானு சின்ன பையன் எது அப்படின்னு. எதுன்னு ஒண்ணுமே நான் சொல்றதுக்கு இல்லை. இந்த நன்றி அப்படியே அடுத்த ஜெனரேஷனுக்கு போகுது. என்கிட்ட இருந்து இருக்கிற இருக்கிற அந்த நன்றி அடுத்த ஜெனரேஷனுக்கு போகுதுன்னு தான் நான் சொல்லுவேன். என்கிட்ட இருக்கிற music அவனுக்கு போச்சான்னு தெரியல, அவர்கிட்ட இருக்கிற music அவங்ககிட்ட போய் என்கிட்ட இருக்கிற நன்றி அவங்ககிட்ட போனதுதான் உண்மையான சந்தோஷம். வேற எதுவுமே எங்களுக்கு வாழ்க்கையில தேவையில்லை. நீங்கெல்லாம் சொன்ன மாதிரி அவர் இல்லைன்னா இந்த லைஃப்பை இமேஜினே பண்ண முடியாது. நாங்கெல்லாம் என்ன ஆயிருந்திருப்போம். ஐயோ பாட்டு, சரி பாட்டு நிறைய பாட்டு இருக்கு, எல்லாருமே பாட்டு பண்ணியிருக்காங்க, வேர்ல்டுல நிறைய ஜென்ரா ஆஃப் music இருக்கு, எல்லாமே கேட்க முடியும். ஆனா எல்லாத்தையும் எவ்வளவு நேரம் கேட்க முடியுன்ற ஒரு பெரிய கொஸ்டின் இருக்கு. எல்லாத்தையுமே கேட்கலாம், ஆனா இவர் பாட்டை மட்டும்தான் கேட்டுக்கிட்டே இருக்கலாம், நிறுத்தவே முடியாது. நான் எங்க வீட்டுல அவர் இல்லாத மொமெண்டே கிடையாது, செகண்டே கிடையாது. அவர் தான் எங்களுக்கு எல்லாமே. அவர் symphony பண்ணா இந்த வீட்டு செலிப்ரேஷன் எங்க வீட்டுல கொண்டாட்டம். உண்மையா சொல்ல போனா அதுதான் உண்மை.
அந்த தெய்வத்தின் வழி இந்த பூஜாரி, அவ்வளவுதான். அப்படிதான் சொல்லணும். தெரியல எப்படி வார்த்தையை போடுறேன்னு கூட எனக்கு தெரியல. நாங்க எமோஷன்ல ஏதாவது ஒன்று வார்த்தை கூட தப்பா இருக்கக்கூடாது அவ்வளவு பெரிய மகானை பத்தி பேசும்போது. ஏன்னா அவரா அங்கீகரிச்சு ஒரு மாணவன் அப்படி கையில எடுத்த புள்ளதான் இது. அவருடைய காம்போசிஷனை எல்லாத்தையுமே டீகோட் பண்ணி பண்ணக்கூடிய ஒரு ஒரு அரிய பிறவி தான் எங்க வீட்டுல வந்து பிறந்திருக்கான். அவன் என் பையனே கிடையாது. இது ஆக்சுவலா என் பையன்ற பெருமை எங்கேயுமே நான் I'm proud of your my son எல்லாரும் சொல்லுவாங்க, sir you should be very proud of your son. ஐயோ அந்த வார்த்தையே சொல்லாதீங்க சார், ப்ரௌடுன்ற வார்த்தையே என் காதுல அப்படியே ஒரு மாதிரி நாரசமா இருக்கும். அதுதான் உண்மை. ப்ரௌட்ல என்ன இருக்கு இதுல? ப்ரௌடு இதுல இதுல சந்தோஷம்தான். அதாவது ஒருத்தர் எல்லாமே ஃபாலோ பண்றது தானே. நமக்கு முன்னாடி நம்ம அம்மா அப்பா என்ன சொல்லி கொடுத்தாங்களோ அதுதான் நமக்கு வரும். அந்த மாதிரி நமக்கு music ல அதுக்கு முன்னாடி யாரு எங்களுக்கு அம்மா அப்பான்னா இவரு தான். அம்மாவும் அவர் தான், அப்பாவும் அவர் தான் எங்களுக்கு music ல. வாழ்க்கைக்கு சாப்பாடு போடுறது அவர் தான் அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன் இன்னை வரைக்குமே. ஸோ அந்த மாதிரி இவ்வளோ ஒரு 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 ஆல்மைட்டி அவர் எங்களுக்கு. அந்த ஆல்மைட்டி எடுத்த ஒரே ஒரு மாணவன் இந்த பையன். அவருடைய பாட்டை நாடி நரம்பு எல்லாமே ஒரு தடவை கேட்டா போதும். உண்மையாவே நான் தான் இந்த வீட்டில் உட்காந்து பார்த்துக்கிட்டு இருக்கேன். அவருடைய திருவாசகத்துல இருந்து நத்திங் பட் விண்ட்ல இருந்து அந்த அந்த how to name இட்ல இருந்து அப்படி கேட்டு அப்படியே மண்டையில எப்படிதான் அவனுக்கு ஏறுதுன்னு தெரியலங்க. அவ்வளோ அன்பு, நன்றி, அந்த விசுவாசம் உண்மையா இருக்கிறதாலதான் இந்த பிரபஞ்சம் வந்து எங்களுக்கு போட்ட பிச்சை உண்மை அதுதான். அவர் பாட்டு கேட்டோன்னே அவனுக்கு மண்டையில ஏறிடும். அவ்வளோ அவ்வளோ. எங்க வீட்டுல சின்னப்போ அவரை ஏ அங்கிள், இளையராஜா அங்கிள் நமக்கு யாருமா அப்படின்னு கேட்டா என் பொண்ணு ஃபர்ஸ்ட் சொல்லுவா சாமி அப்படின்னு. அதே மாதிரி என் புள்ள வளர்ந்தா கூட அப்புறமா நானா என்னடா நானா அங்கிள் யாரா நமக்கு அப்படின்னு சாமி. இதுதான் இன்னைய வரைக்கும் அவர் எங்களுக்கு சாமி தான். யார் என்ன சொன்னாலுமே இதை மறுக்க முடியாத உண்மை. நாங்க எப்பயுமே மாற மாட்டோம். என்னைக்குமே அவரா எங்களை எங்களை வேணான்னு ஒதுக்குனா கூட நான் அவரு சாமி தான். அதுதான் உண்மை. அவரு ஒதுக்குனா கூட சாமி தான். அவர் ஏன் ஒதுக்குறாரு? அவர் தங்கம். அவர் அவர் அவ்வளவு மனசுல வாழ்த்தி வாழ்த்தி தள்ளுவாரு வீட்டு பக்கத்துல உக்காந்தா. அப்படிதான் நீ லிடியன் நீ அப்படி சொல்ல நல்லா நல்லா வரணும், நல்லா உங்க வீட்டுல எல்லாம் அவார்டு வைக்க இடமே இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அப்படின்னு. ஸோ இது போதுங்க அவருடைய symphony. எங்க நாங்க பண்ண symphony உண்மையா அதுதான். பையன் கூட அனௌன்ஸ் பண்ணான்ற விஷயம் கூட ஒரு அது சில பேருக்கு அது க என்ன இந்த நேரத்துல அனௌன்ஸ் பண்ணது அந்த தாட்டே எங்களுக்கு இல்லைங்க உண்மையாவே. வெறும் நானே சொல்லக்கூடாது, சிலதெல்லாம் எங்களுக்கு தெரியாது. இதை ஒரு மாதிரி அந்த எமோஷன்ல அங்கிள் வழி அப்படின்னு ஒரு சூரியனா இருந்தா சந்திரன், நீங்க நம்ப மாட்டீங்க எல்லாரும் சும்மா லாஸ்டா சொல்ற ரொம்ப டைம் எடுக்கல. அங்கிள் சன்னு டாடி நம்ம அவருடைய ஷேடோல இருந்து வரதால நம்ம மூணு. அப்ப நான் லூனாருன்ட்டு ஒரு symphony பண்றேன்னு சொல்லி ரெண்டு வருஷம் முன்னாடி சொல்லியிருந்தான். அதுக்கு பேர் வந்து லூனார்னு வச்சான்.
சத்தியம். அப்ப நான் சொன்னேன், லூனார் சிம்ஃபனி அங்கிளுக்கு போட்டு காட்டுனேன்னா எனக்கு ஒண்ணுமே தெரியாது சிம்ஃபனி பத்தி, நான் ஒரு பாட்டு தான் கேட்டு நமக்கு அவர் கிளாஸ்ல என்ன நீ இப்போ ஆசைப்பட்ட மாதிரி போடு, ஜாஸ் போட்ட மாதிரி அப்படின்னு சொல்லும்போது அவர் வந்து ப்ராப்பரா சொன்னார். அதான் இது நீ நல்லா பண்ணிட்டு நல்லா பண்ணுன்னு தான் சொன்னார். அதனால அப்போ அப்போ தம்பி வந்து வெயிட் பண்ணி அங்கிளை அப்பயே அனௌன்ஸ் பண்ணக்கூடாது, டே அங்கிள் அங்கிள் சிம்ஃபனி இப்போ வரட்டும்டா, அப்புறம் கால் ஒன் அப்புறமா பண்ணிக்கலாம் நம்ம சிம்ஃபனினா. அப்போ டூ இயர்ஸ் வெயிட் பண்ணி அங்கிள் சிம்ஃபனி பண்ணிட்டு அங்கிள் எல்லாம் பண்ணிட்டு வந்து சக்ஸஸ் பண்ணிட்டு அதை லான்ச் பண்ணிட்டு எட்டாம் தேதி லான்ச் பண்ணிட்டு வரட்டும் டாடி நம்ம அப்புறமா போடலான்னு இது பேசுனதே எப்பவோ. அதனாலதான் நாங்க வந்து அவர் வந்து சந்தோஷப்படுவாரு அப்படின்றதுக்காக அந்த மாணவன் வழி, அதாவது குரு வழி மாணவன், அந்த மாஸ்டர் ஸ்டூடெண்ட் பாண்ட், அந்த லெகசி, அதாவது ரன்னிங் ரேஸ்ல ஓடி போய் ஒருத்தர் ஓடி வந்து ஒரு அந்த இதை திரும்ப கொடுத்தா அந்த ரிலே போட்டியில அதை வாங்கிட்டு ஓடி டெஸ்டினேஷன், அந்த மாதிரி ஒரு பொறுப்பு நாங்க. அதனாலதான் திருக்குறளையே பண்ணும்போது கூட திருவள்ளுவர் குறள் எழுதிட்டு போயிட்டாரு, எல்லாருக்குமே பொருள் போய் சேர்ந்ததா உலகத்துக்கு. அப்போ வந்து அது ஒரு ரிலே. இந்த ரிலேன்ற விஷயம் நான் சின்ன பத்தின்னு சொல்லிக்கிட்டே இருப்பேன் பசங்களுக்கு. நம்ம வந்து ஒரு நல்ல விஷயம் நடக்குதுன்னா அதை வாங்கி ஓடணும், அதுக்கு தான் நம்ம பிறந்திருக்கோம். காசுக்கு பின்னாடி ஓடக்கூடாது, கலைஞர்கள் எல்லாம் கலைக்கு பின்னாடி ஓடணும், கலையை போய் டெஸ்டினேஷன்ல போய் சேர்க்கணும். அதுக்கு தான் புலவர்களும் பாட்டு எழுதி மன்னர்கிட்ட தான் பரிசு வாங்கணும். புலவர்கள் போயிட்டு பொருள் தேடக்கூடாது, புலவர் புலமையை தேடணும். இதுதான் சிஸ்டம். ஸோ இதுதான் திருக்குறள் பண்றதுக்கு காரணமே நாங்க அதுதான். அந்த திருவள்ளுவரை வந்து சாமியா பாக்குறாங்க. ரெண்டாயிரத்தி ஐநூறு வருஷத்துக்கு முன்னாடி எழுதுன்னு போனவர் இன்னை வரைக்கும் நிக்கிறாருன்னா அந்த லெகசிய பொருளோட சாமானிய மக்களுக்கு போய் சேர்க்கணும். ஏன்னா நாங்க இனிமேல் சினிமாவுக்கு வந்து என்ன பண்ண போறோம் அப்படின்ற ஒரு விஷயம்தான் எங்களுக்கு. சினிமால காசு வரும், புகழ் வரும், எல்லாம் வரும். ஆனா பொறுப்பு, இவ்வளோ அறிவு இருக்கு பையனுக்கு, இதை எப்படி பயன்படுத்துறது ஜனங்களுக்கு போய் சேர்க்கறதுக்கு. முதல்ல காசு சம்பாதிக்கிறத விட அன்பை சம்பாதிக்கணும். அன்பை சம்பாதிச்சாதான் நம்ம பையன்னு சொல்லுவாங்க எல்லாரும். அந்த அன்பை சம்பாதிக்கும் போது அவன் எது பண்ணாலுமே நம்ம பிள்ளை தானே அப்படின்றதுக்காக தான் திருக்குறளையே பண்றோம் நாங்க. ஸோ ஒரே ஒரு மாணவன் ராஜா சார் இருக்கு அப்படின்ற போது அந்த ஒரு திருவள்ளுவருடைய லெகசியை எப்படி கொண்டு போய் உலகத்துக்கு சேர்க்கணுமோ அந்த மாதிரி ராஜா சாருடைய லெகசியை சேர்க்கறதுக்கு நம்ம பொறுப்புடா, நம்ம தான் இதை வாயை திறந்து சொல்லணும் அப்படின்ற ஒரு விஷயம் தான் நாங்க ரெண்டு வருஷமா டிஸ்கஸ் பண்ணிக்கிட்டது. அதனால தான் இந்த மொமெண்ட்டுக்காக காத்துக்கிட்டு இருந்து போட்டதுதான் இந்த இந்த பதிவு கூட தவிர எந்த ஒரு ஒரு விஷயமும் இல்லை. அவருக்கு தெரியும் பையன் சிம்ஃபனி பண்ண முடியும், அவர் வந்துட்டு திருத்தினாரு. அதனாலதான் அவர் அவருக்கு தெரிஞ்சா போதும் உண்மை. ஏன்னா ரசிகர்கள் இந்த நேரத்துல அப்புறமே தான் நாங்க உணர்றோம், ரசிகர்கள் ஃபீல் பண்றதுக்கு வாய்ப்பு இருக்கு, நம்ம சிம்ஃபனி பண்றோம் அப்படின்னு சொன்னா இப்பதானே ராஜா சார் பண்ணாரு, என்ன அவசரம் அப்படின்னு தான் சொல்லுவாங்க. ஓ அவங்களுக்கு தெரியாது, மியூசிஷியன்ஸும் music லவர்ஸும் உண்மையான ராஜா சார் பக்தர்கள் யாருமே இதை தப்பா நினைக்க மாட்டாங்கன்றது எங்களுக்கு ஒரு ஒரு மாயையில அது அது இருந்துகிட்டே இருந்தது. அப்பதான் ஒரு விஷயம் சொன்னாலும் அது வரும், அதுக்காகவும் காத்துக்கிட்டு இருப்பாங்க ஜனங்கன்றதுக்காக தான் இது சொன்னது. அது சில இப்போ இந்த விஷயம் இந்த நேரத்தில் நான் இதை சொல்லக்கூடாது, ராஜா சாரை பத்தி தான் பாராட்டணும். பட் இது எல்லாமே அந்த பாராட்டுக்கான ஒரு இதுதான். அவரை பாராட்டுறதுக்கு நம்ம யாரு, அவ்வளவுதான். அதை அதை வந்து அந்த சாமியை வணங்கி நம்ம வந்துட்டு நன்றியோட இருக்கணும். அவர் இந்த செய்தது வந்து அது பல பேருக்கு வந்துட்டு வந்து ஒரு இன்ஸ்பிரேஷன், அடுத்த ஜெனரேஷனுக்கெல்லாம் இன்ஸ்பிரேஷன். அவங்கவுங்க அதாவது இப்படி ஒரு மகான் நம்ம இடத்துல வாழ்ந்தாரு அப்படின்றது தான் இது. இதுக்கு மேல நான் என்ன அவருக்கு வாழ்த்தி கங்க்ராட்ஸ் பண்றது? அவருக்கு நன்றி, எங்க குடும்பத்து சார்பா நன்றி, நம் இந்த உலகத்து சார்பா நன்றி, இந்த இசை சார்பா நன்றி. அப்படி ஒரே ஒரு, அதான் மறுபடியும் நான் சொல்றேன், ஒரே ஒரு மேஸ்ட்ரோ தான். மேஸ்ட்ரோக்கு அப்புறம் யாரும் கிடையாது. நான் சொல்றேன், என் பையனும் கிடையாது. அவர் செய்தது யாருமே பண்ண முடியாது. அந்த ஒழுக்கம், ஒழுக்கம், அந்த ஒழுக்கம் இனிமேல் வருமா? அதுல அந்த பாதையில வந்துகிட்டு இருக்கோம், அவ்வளவுதான். இவனும் ரெண்டு வயசுல இருந்து ஆரம்பிச்சதால எங்கேயுமே பாதை மாறாம எந்த கமர்ஷியல் ப்ராஜெக்டும் பண்ணாம ஒரு ஒழுக்கமா நம்ம பொறுப்பா ஒரு விஷயம் செய்யலாம். அந்த மாஸ்டருக்கு நீ ஒரு சீடன் உலகமே சொன்னா இது போதும்டா எனக்கு, நீ பெரிய சாதனை எல்லாம் பண்ண வேணாம்டா, நீ சிம்ஃபொனி கூட பண்ண வேணாம்டா, வித்ட்ரா கூட பண்ணிக்கலாம்னு கூட சொல் சொல்றதுக்கு நான் ரெடி. அது இல்ல, அதுதான் அந்த மாஸ்டர் பாதையில ஒரே ஒரு மாணவன் இருக்கான். அவர் சொர்க்க வாசலுக்கு போனா கை கட்டுற தூரத்துல அப்படி கீழே பார்த்தா, ஏய் இந்த பையன் இருக்கான் அடுத்து அப்படின்றாலே போதும். அவர் கை கொடுத்தா வாடா நீ மட்டும் வந்துக்கோ மேல வா அப்படின்னு சொன்னா அது போதும் எங்களுக்கு. அந்த அவர் கிட்ட கூட போக எங்களுக்கு பயம் சத்தியமா. அவர் அவரை தொட கூட தொட்டது கூட இல்லை நான். அவ்வளவு வாய்ப்பு இருக்கு. அவர் கால் முன்னாடி கூட நான் தொடக்கூட மாட்டேன், தூரமா இருந்து தான் பார்ப்பேன். நான் அவர் முன்னாடி நிக்க கூட முடியாது என்னால. அப்படியே கண்ணில் தண்ணி தார தாரியா ஊத்தும் இன்னை வரைக்கும். அதுதான். So Raja sir is one and only Raja, is the only master. அவர் கடவுள் மாதிரி, வாழும் காலத்தின் கடவுள். அவ்வளவுதாங்க, நான் முடிச்சுக்கிறேங்க. நான் மனசார வாழ்த்துறேங்க எல்லாருக்கும். ரொம்ப நன்றிங்க. என் பிள்ளைங்களுக்கு, என் பிள்ளைக்கு ஆசீர்வாதம் பண்ணுங்க. யாராச்சும் உன் மனசுல ஓரமா ஏதாவது கொஞ்சம் கோவம் இருந்தா கூட இந்த பதிவுல நான் எல்லார் காலையும் விழுந்து கேட்டுக்கிறேன். நான் எங்க தப்பும் பண்ணல, எந்த தப்பான அறிக்கையும் இல்லை. நீங்க பகையை வள குழந்தைய தப்பா பார்க்காதீங்க. உங்க வீட்டு பிள்ளை மாதிரி, உங்க உங்களுக்கு எல்லாருக்கும் ராஜா அப்பா மாதிரின்னா இந்த புள்ள வந்து புள்ள மாதிரி பாருங்க. உண்மையாவே இவங்க ரெண்டு பேரும் ஒண்ணே ஒண்ணு சொல்றேன், இவங்க ரெண்டு பேரும் மேடையில கட்டி பிடிச்சி ஒரு நாள் ஆனந்த கண்ணீர் வடிப்பாங்க. அப்ப உட்காந்துருக்க ஜனங்க எல்லாருமே அழ போறாங்க ஆனந்த கண்ணீர்ல. ஓ, இப்படி ஒரு இசை க மாஸ்டர், இப்படி ஒரு பிள்ளை பேரு காப்பாத்துற மாஸ்டர்னு சொல்லுவாங்க. இதுதான் எங்க எங்களுடைய ஆசையும். இது தவிர வேற ஒண்ணும் இல்லைங்க. அவ்வளவுதாங்க.
சார் நான் ஒண்ணு சொல்லாமா சார்? நீங்க அழுதது
சதீஷ்,
தாராளமா மேடம்.
எனக்கு மனசு ரொம்ப கஷ்டமா இருக்கு சார். சார்
இல்லை மேடம், இல்லை, பரவாயில்ல.
எல்லாரும் தொடங்கிட்டாங்க சார்.
சார் சார் நான் ஒண்ணு சொல்லாமா? ராஜா சார் வந்து ஒரு கற்பக விருட்சம் சார். அவர் மேல கல் அடிக்கிறவங்க கூட அவர் அவர் பத்தி வீடியோ போட்டு அதுல அரிசி வாங்கி சோறு பொங்கி சாப்பாடு சாப்பிடுறாங்க சார். அவங்களுக்கு கூட அவர் சாப்பாடு போடுறாரு சார். சார் நீங்க அழவே அழாதீங்க sir.
அதான் அதான் கரெக்ட்
Lydian is the most blessed child. Lydian will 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 cherish everything. You don't worry. நீங்க அழுது ரொம்ப மனசு கஷ்டமா இருக்கு. இந்த மாதிரி ஆளுங்க பேச்செல்லாம் நீங்க கேட்காதீங்க.
இல்லை மேடம்.
Thank you.
Thanks.
Satish வணக்கம். ஆஹ் எல்லாருக்கும் வணக்கம். மறுபடி நான் ஆரம்பத்துல சொன்னேன், நம்ம நல்ல பெரியவரை பத்தி பேசிட்டு இருக்கோம், மகிழ்ச்சியா பேசுவோம். நீங்க பேசும்போது ரொம்ப இங்க இருக்க எல்லாருமே உணர்ச்சி வயப்பட்டுட்டோம், எல்லாரும் ஒரு மாதிரி ஆயிட்டோம். அப்படி ஒரு கலந்த நிலை. நீங்க சொன்னீங்க, யாரும் எதை நினைச்சுக்கிறாங்க, அதை எப்படி நினைக்க முடியும்? எங்க அப்பா வந்து ஒண்ணு செஞ்சுட்டு வந்திருக்காரு, என் மகன் ஒண்ணு செய்ய போறான், அப்படித்தானே? ரெண்டுமே எங்க வீட்டாளு தானே. எங்க அப்பா வந்து போய் செஞ்சுட்டு வந்துட்டாரு, இப்போ அடுத்து என் மகன் செய்ய போறான். அந்த உணர்வுலதான் நாங்க இருக்கிறோமே தவிர,
நன்றி ஐயா, நன்றி.
என் புள்ளை லிடியன் தான் இன்ஸ்பிரேஷன். அவன பாக்குறேன்.
எங்க பிள்ளை இருக்காங்க இங்க வியன, அவனுக்கு உனக்கு யாரா பிடிக்கும்னா எனக்கு லிடியன் பிடிக்கும்ன்றான். அதுதானேங்க அடுத்து. இப்ப எல்லாராலையும் தான் போய் சிம்பொனி செய்ய முடியாதுங்க. நாங்க சொல்றோம் எல்லாருமே செய்ய முடியாது. ஆனா பெரியவரோட ஒரே ஒரு மாணவன் அவன் செய்யலைன்னா தாங்க ஆச்சரியம். அப்ப நம்ம லிடியன் செய்ய எல்லாரும் பாருங்க, எல்லாரும் விளங்கி டிஷ்யூல தொடச்சுக்கிட்டு இருக்கிறாங்க.
நன்றி ஐயா.
எல்லாருக்குமே என்ன நினைக்கிறோம்னா, டே நம்ம அப்பா நம்ம பெரியவர் போய் செஞ்சுட்டு வந்துட்டாருல பாரு, அவருடைய மாணவன் இப்ப பாரு நம்மால அடுத்து இறங்குறான் பாரு, நம்ம தான் அப்படின்ற ஒரு பெருமிதத்துலதான் இருக்கும், சந்தோஷத்துலதான் இருக்கும், ரொம்ப மகிழ்ச்சியா உணர்றோம். தம்பி அறிவிச்சப்ப அவ்வளவு மகிழ்ச்சி. இதுல வந்து எந்த வித இந்த மாதிரி சிந்தனை எங்க பரவுச்சுன்னு கூட எனக்கு தெரியல. ஏன்னா நாங்க அதை பாக்குறதே இல்லை. அதுக்கும் காரணம் இளையராஜா தான், பெரியவர் தான். எப்பயுமே நாங்க வந்து இந்த விமர்சனங்கள் எதிர்மறையான விஷயங்களை பாக்குறதே இல்லை. காரணம் யாருன்னு சொல்லுங்க, பெரியவர் தான். அவர் தான் சொல்லி கொடுத்துட்டாரு, யாதனின் யாதனின் நீங்கியான் நோதல் அதனின் அதனின் இல. அப்படியா விஷயம், நான் பத்திரிக்கை படிக்கிறதே விட்டுட்டேன் அப்படின்னால. அதனால நாங்களும் அப்படியா விஷயம், பெரியவரை பத்தி எவனா தப்பா பேசுறான், ஏதாச்சும் ஒண்ணு அவர் சார்ந்து எதிர்மறையா எழுதுறான்னா அதை ஒதுக்கிறது, பிளாக் பண்ணிடுறது, தவிர்த்துறது. நம்ம சந்தோஷமா இருப்போம், அதுக்கு அம்புடு கொடுத்துருக்கிறாரு அவரு, அதுல நாங்க மகிழ்ச்சியா இருந்துட்டு போறது தவிர இவனோட படிச்சு நான் ஏன் ரத்த கொதிப்பை ஏற்படுத்தி இவன் தேவையில்லாம நம்ம உடல் நலத்துக்கு இருக்கணும். நான் சந்தோஷமா இருக்கிறதுக்கு இறைவன் அனுப்பி வச்சாலும் இளையராஜா. தமிழர் வாழும் வெளியெங்கும் காற்றெங்கும் இசையாக இளையராஜா நிறைந்திருக்கிறார். அது போதும்ல எனக்கு, அது அந்த மகிழ்ச்சியில இருப்போம். எங்க எல்லாருடைய ஆசீர்வாதம் என்ன, ஏய் நம்ம பையன்பா, எங்களுடைய வாழ்த்து, எங்களுடைய அன்பு எல்லாமே லிடியனுக்கு எப்போதும் உண்டு அப்படிங்கிறதை சொல்லிக்கிறோம்.
சார், நான் இன்னும் ஒன்னே ஒன்று ஒன்னே ஒன்று சொல்லிடுறேன், இது சொல்லனா சரியா வராது சார். இந்த பசங்க ஸ்கூலுக்கும் போனதில்லை, எந்த சந்தோஷத்தையும் பார்த்ததில்லை, ஒரு கேர்ள் ஃப்ரெண்ட் கிடையாது, பாய் ஃப்ரெண்ட். இருபது இருபது வயசு ஆகுது என் பிள்ளைங்களுக்கு. என் பொண்ணுமே இது வரைக்கும் ஒரு சோசியலிசம் ஒரு ஒரு ஃப்ரெண்டு கிடையாது, வீட்டுக்கு வெளியே போனது கிடையாது. இந்த பையனுக்கும் எதுவுமே கிடையாது. வெளியே மால்ஸுக்கு போனால் ஒவ்வொருத்தங்க ஜாலியாக அப்படி போறாங்க வராங்க, என்னென்னமோ நடக்குது உலகத்துல, எல்லாம் பாக்குறாங்க, எல்லாம் பார்த்துக்கிட்டு ஒரு ஒரே நான் அந்த தப்பா சொல்லலை, மற்றவங்க எல்லாம் ஊர் சுத்துறாங்கன்னு அப்படி சொல்லலை, அவங்களுக்கு ஒண்ணுமே தெரியாது. இதை விட்டா எங்களுக்கு இந்த குடும்பம், music, ராஜா சார் அவர் வழி வந்தது, இவ்வளவுதான் தெரியும். இது ஒரு ஒரு நாளும் நான் பக்கத்துல உட்காந்து பசங்க வேலை செய்யறது பார்த்துக்கிட்டு இருக்கேன். பதினெட்டு மணி நேரம் சார் திருக்குறள் ஒன்றரை வருஷமா பண்ணிக்கிட்டு இருக்காங்க.
ஆமா.
ஒரு நாளைக்கு பதினாறுல இருந்து பதினெட்டு மணி நேரம் சாப்பிட்றது கூட முந்தா நாள் சொல்றான், மம்மி நீ ஊட்டி விடு, எனக்கு வந்து பிசைஞ்சு சாப்பிட்றதுக்கு டைம் ஆகுது, இன்னும் இன்னும் இவ்வளோ குரல் பண்ணணும், எல்லாரும் எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. ஒன்றரை வருஷம் ஆயிடுச்சு, ஆயிரம் பேரை பாட வைக்கிறது ஒன்றரை வருஷம் இல்லடா, இது பதி பத்து வருஷம் ப்ராஜெக்டா, வேற யாராச்சும் பண்ணா பரவாயில்லடா, ரெண்டு வருஷம் ஆனா கூட பரவாயில்ல, நீ பண்ணுன, இல்ல சொல்லிட்டோம் பண்ணணும் பண்ணணும். சார் இது என்ன சொல்றது, இது இது வேற, இந்த வீட்டுல நடக்கிறதே வேற, இமேஜினேஷனுக்கு தாண்டி இருக்கிற ஒரு வீடா ஆயிடுச்சு. ஸோ அதனால நாங்க இப்படி இப்படின்னு கூட சொல்றதுக்கு எந்த ஒரு ஃபேமான ஃபேம் வரத்துக்கான ஒரு போஸ்ட் கூட நாங்க இது வரைக்கும் போட்டதே கிடையாது சார். அவன் ரெண்டு கையில இப்போ வைரல் ஆச்சு, ஒரு இந்த கையில ஏதோ தமிழ் தாய் வாழ்த்து, இந்த கையில இந்த இது, அது எப்பவோ நாலு வருஷத்துக்கு முன்னாடி வாசிச்சான், அதை கூட நான் போஸ்ட் போடலை, அது வேற யாரோ ஒரு மீடியா போஸ்ட் போட்டு தான் அது வைரல் ஆச்சு. இப்படி போடுறதுக்கு என்கிட்ட ஆயிரம் போஸ்ட் இருக்கு சார். வைரல் ஆகிறதுக்கோ ஒரு விஷயம் அப்படி ஃபேம் ஆகிறதுக்கோ போடணும்னா நம்ப மாட்டீங்க. இப்ப பார்த்ததெல்லாம் ஒண்ணுமே கிடையாது. இப்ப நீங்க பாக்குறது லிடியன் வந்து ஒண்ணுமே கிடையாது. எங்ககிட்ட அவ்வளோ சோர்ஸ் இருக்கு ஒரு வீடியோ போட்டு ப்ரமோட் பண்றதுக்கும் வைரல் ஆக்கிறதுக்கும். எதையுமே போடலை. இதுவா நம்ம வேலை வேலையை பார்ப்போம்டா, திருக்குறள் பண்ணுவோம்னு இப்படிதான் வீடு ஓடிக்கிட்டு இருக்கு. ஆனா நீங்க எல்லாம் இப்ப புரிஞ்சுக்கிட்டீங்கன்றத இது இன்னைக்கு நான் செஞ்ச கொடுப்பணும் என் தம்பி நடத்தி வச்சாரு. இல்லைன்னா நாங்க இன்னும் அப்படியே தலை சொரிஞ்சுன்னு தான் உட்காந்துருக்கணும். இந்த மூணு நாளா ஒரு மாதிரியா தான் இருக்கு வீடு. ஆனா இந்த தம்பி அட்லீஸ்ட் இந்த இதையாச்சும் சொல்லறதுக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்தாரு.
சரி,
ஒன்பதரை மணிக்கு ஃபிர்தோஸ் பாஷாவும் அலெக்ஸும், அவங்களுக்கு நான் பாதம் தொட்டு நன்றி சொல்லிக்கிறேன். இது அட்லீஸ்ட் இன்னைக்கு இந்த கண்ணீரால கொஞ்சம் நான் கொஞ்சம் நிம்மதியா தூங்குவேன் இன்னைக்கு.
அண்ணன் அண்ணன் நீங்க நிம்மதியா கவலைப்படாதீங்க.
நன்றி ஐயா, போதும்.
ரொம்ப மகிழ்ச்சி, ரொம்ப மகிழ்ச்சி நீங்க பேசுனது.
நாங்க உங்க கூட இருக்கோம், எப்பொழுதும் இருப்போம். நீங்க சந்தோஷமா இருக்கணும், அதுதான் எங்களுக்கு வேணும். கூடிய விரைவில் அடுத்த ரிலீஸ் பண்றாரு, அதுக்கான கடவுளை ப்ரே பண்ணிக்கிறோம்.
சரிங்க
தைரியமா இருங்க. உங்க கூட நான்
சரி, நான் நன்றி ஐயா.
நீங்க எதுவும்
எல்லாருக்கும் எக்ஸிட் ஆயிருந்தேன், நான் எக்ஸிட் ஆயிருந்தேன். நீங்க நீங்க நடத்துங்க, அவருக்கு வாழ்த்து தெரிவிங்க.
ரொம்ப நன்றி.
நான் இருந்தா இதை பேசிக்கிட்டு இருப்பேன்.
நம்ம.